மொட்டத்தான் வந்து சொட்டுத்தேன் தந்து கிட்டத்தான் மொட்டைத்தான் கட்டத்தான் அப்பப்பப்ப வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம் அது குத்தால சுகவாசம் அட எப்போதும் எப்போதும் போதும் தொட்டு பேசும் இந்த பொண்ணோட சகவாசம் கோடை வெப்பத்தில் கோயில் வெப்பத்தில் ஏறலாம் ஏறலாம் காமன் குன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம் கோடை வெப்பத்தில் கோயில் வெப்பத்தில் ஏறலா ஏறலாம் காமன் குன்றத்தில் காதல் மன்றத்தில் சேரலாம் சேரலாம் மந்தார செடியோரம் கொஞ்சம் மல்லான் नेरम् சந்தோஷம் பெறலாமா அது சந்தேகம் வரலாமா வந்த கால் நட்டு பட்டு பாயிட்டு மெல்ல தான் நல்ல தான் கிள்ள தான் வச்சால வைக்காம போனாலும் மல்லி வாசம் அது குத்தால சுகவாசம் அடையி போதைய போதும் போதும் துத்து பேசும் இந்த பொண்ணோட சகவாசம் மொட்டத்தான் வந்து தொட்டு தேன் தந்து கிட்டத்தான் மொட்டைத்தான் கட்டத்தான் அப்பப்ப வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம் அது குத்தால சுக வாசம் காதல் மன்னும் கண்ணன நாளும்போர்லங்காரமா தோழி மல்லத்தான் தேதி சொல்லத்தான் தோன்றிய அவதாரமா காதல் மன்னனானியும் கண்ணன கண்ணனானாலும் போர் அலங்காரமா தோழி மல்லத்தான் தேதி சொல்லத்தான் தோன்றினே நவதாரமா கல்யாணம் முடிஞ்சாது நம்ம கச்சேரி தொடங்காது கல்லாலே அண போட்டு இந்த காவேரி அடங்காது அப்பாதப்பு செட்டப்பா கெட்டப்பா எட்டிப்பு அப்பப்பப்ப வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம் அது குத்தால சுக வாசம் போதைய போதும் போதும் தொட்டு பேசும் இந்த பொண்ணோட சகவாசம் மொட்டுத்தான் வந்து தேன் தந்து கிட்டத்தான் மொட்டைத்தான் கட்டத்தான் அப்பப்பப்ப வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம் அது குத்தால சுகவாசம் அடையி போதைய எப்போதும் போதும் தொட்டு பேசும் இந்த பொண்ணோட சகவாசம் Obrigada. Uh -huh. mm -hmm.